ஆ.
அந்த அம்மாவோட அம்மா, அந்த லீலியோட அம்மா, லீலியோட அம்மா எல்லாம் பாஸ்டர் செல்வ செல்வம் இருக்கும்போது இங்கே வருவா.
அம்மா. ஆ ஆ.
அப்போ லீலிக்கு கல்யாணம் ஆக இல்லை, லீலியோட லீலிக்கு கல்யாணம் ஆக இல்லை, அம்மாவுக்கு கல்யாணம் ஆக இல்லை, அந்த மாமாமாருக்கு ஒன்றும் கல்யாணம் ஆகலை.
ஓ.
சின்ன சின்ன பையன் மாதிரி செல்வன் இங்கே வருவார். லீலி கல்யாணம் ஆகி இப்போ ஒன்னே எல்லாம் பார்க்க, இந்த தலைமுறையை பார்க்க, இந்த தலைமுறையை பார்க்க கர்த்தர் என்ன உயிரோடு வைத்திருக்கிறார்.
<laughs>
நானே நினைக்கிறது போல இல்லை. நான் ஒவ்வொரு சர்ச்சிலையும் விசுவாசிகளை தெரிஞ்சவர்க்க ஜெபம் பண்ணுவோம். அப்போ கேள்விப்பட்டேன். நான் ஜோக்கிட்ட கேட்டேன், ஏட்டா ஷீபங்கடா மணிப்பூர் போயிருக்க மச்சி, ரொம்ப சந்தோஷம்.
<laughs>
இங்கே காயப்பட்டதான ஜனங்கள், ஒடுக்கப்பட்ட ஜனங்களை போய் பார்க்குறாரே. யாரும் போ பெரிய பெரிய பாத்திரம் போக மாட்டேன்.
ம்.
கிறிஸ்தஜி போய் பார்க்கறதுக்குள்ள ஒரு ஆவி தாங்க ஸ்தோத்திரம் பண்ணேன்.
ம்.
நீங்கள் நீங்கள் நினைக்கிறது போல என்ன எல்லாரையும் நேசிப்பேன்.
ம்.
ஆனால் ஏதாவது தப்பு செய்தால் கண்டிப்பேன்.
ம். அது கண்டிப்பாக.
அந்த ஆவி எனக்கு இருக்குது.
ஆ.
அதனால இந்த கிழவி வயசு காலத்தையும் அப்படியெல்லாம் சொல்ல சிலருக்கு பிடிக்காது. பிடிக்க விட்டாலும் பரவாயில்ல.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
உங்களை பற்றி எனக்கு ரொம்ப சொல்றதுக்கு உண்டு. பிரதர் கிறிஸ்டோபர் எனக்கு மறக்கும் தகப்பனே.
ஆ.
தகப்பன் ஆதி காலங்களிலே பாஸ்டர் செல்வன் இருக்கும்போது நான் அப்போ தானே நமக்கு ஓரக்குட்டாயி ஆயிருந்துச்சு அந்த காலத்தில்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த சின்னையிலே கிறிஸ்டோபரை பற்றி நல்லா எனக்கு சாட்சி உண்டு. அப்பாவை கூட ஃபேமிலி ரொம்ப வேண்டியது, எனக்கு வேண்டியது தான். அதிலே பிறந்த பிள்ளை தான் ஷீபா.
ம்.
சின்ன வயதிலே இருந்து இந்த ஊழியத்தை ஊழியத்தின் கோல் ப்ரீச் the gospel, அதுதான் அந்த எண்ணம்.
ம்.
அழிஞ்சு போதான ஆத்மாக்களை தேடி போகக்கூடாதான ஒரு வாஞ்சை இந்த சின்ன வயதிலே கர்த்தர் கொடுத்துட்டாரேன்னு சொல்லி ஐ பிரைஸ் you.
Thank you.
அந்த சின்ன வயதிலே க சமயம் கிடைக்கும் போதெல்லாம் அந்த ஆவி இருக்கிறபடினால அழிந்து போன ஆத்மாக்கள் ஒடுக்கப்பட்டவரை போய் பார்க்கணும்னு உள்ள ஊழியத்தில் உள்ள வாஞ்சையிலே பல இடங்களில் போய் சாட்சேரி இருக்கிற பைசா எல்லாம் வச்சுட்டு அவங்களுக்கெல்லாம் துணி மணி அங்கே என்னென்ன வேணுமோ எல்லாம் கொடுத்ததெல்லாம் சொல்ல செய்து ஊழியம் செய்து கர்த்தரை ஊழியத்திலே பிரகாசிக்கிற ஒரு மகன்.
ம். ம்.
இப்போ கூட மணிப்பூர்ல பயங்கரமான யாரும் போக மாட்டாங்க, பயந்துட்டு போக மாட்டாங்க. குண்டு வருமே குண்டு, பயந்துட்டு போக மாட்டாங்க.
ம்.
ஆனா ஷீபா அல்லையா சிவாஞ்சலிஸ்ட் அங்கே போய் தன்னோட ஜீவனை பாராதபடி அங்கே போய் அந்த ஜனங்களோட இடையிலே ஊழியம் செய்து அந்த ஊழியம் இல்லாத சாப்பாடு இல்லாதவங்களுக்கு துணி கட்ட இல்லை எல்லாருக்கும் ஜனங்களே போய் அனைத்து அவங்களுக்கு போ அவங்களை போஷிப்பிச்சு நடத்ததான ஒரு ஆவி இருக்கிற பையன்தான் ஷீபா.
போச்சு. ம். சோத்திரம் சோத்திரம்.
ஆ ஐ இப்போது நான் நல்லா ஜெபிக்கிறேன், அவனுக்கு தீர்காயுசு தரணும்.
ஓகே, ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே சோத்திரம்.
இப்படி உள்ள வாலிபங்களை எழுப்பணும் சொல்லி நான் ஜெபிக்கிறேன்.
ஆமென்.
இப்போ ஆண்டவரே ஸ்தோத்திரம்.
ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே ஸ்தோத்திரம்ப்பா.
May God bless you.
Thank you, thank you Jesus.
ஆண்டவரே நன்றி நன்றி.
இயேசுவே நன்றி அப்பா.
இந்த தலைமுறையை காண, இந்த தலைமுறையோட தலைமுறையை காண ஆண்டவரே ஏழையாவது அடியாட்டிக்கும் ஆயுசு நாளே கூட்டி தந்தீர். நீதிமான் சந்ததி நிலைத்திருக்கும். இந்த தமிழ் சின்ன வயதிலே இருந்து தாயின் கர்ப்பத்தில் இருக்கும் போதே பேர் சொல்லி அழைத்து கர்த்தரை ஊழியத்துக்கு உள்ள அந்த விஷன் கொடுத்து இந்த ஊழியத்திலே நடத்தி வருகிறதான மகனே ஆசீர்வதியும், இன்னும் ஆசீர்வதியும் ஐயா. புதிய புதிய எண்ணத்து வாக்குத்தத்தங்களை பிடித்து கொண்டு இன்னும் கர்த்தரை ஊழியத்தில் பிரகாசிக்க கிருபைகளும் வராங்களால நிரப்பம் இயேசுவின் நாமத்தினால ஆசீர்வதியும் ஐயா.
ஆமென் ஆமென் ஆமென். Thank you Jesus.
வாலிப பிள்ளைக்கு அநேகருக்கு பிரயோஜனமாக்கித்தார். அநேகரே பயங்கரமான நியாய தீர்ப்பிலிருந்து தூக்கி எடுக்கக்கூடாத நிலைமையிலே சோப் சூப் சால்வேஷன் அந்த நிலைமையிலே ஊழியம் செஞ்ச ஜனங்களை அனைத்து கர்த்தர் ராஜ்யத்துக்கு சேர்க்கதான மகனை இன்னும் ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறோம்.
ஆமென். ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம்.
தீர்காயுசை தாரும். அந்த அருமையான மக்களுக்காக குடும்பத்துக்காக மகளை ஆசீர்வதியும். ஒத்துழைக்க கிருபை செய்தீரே. கண்ணீரோட ஜெபிக்க முழங்கால் நிற்க கிருபை தாரும். பிள்ளைகளை ஆசீர்வதி, பிள்ளைகள் வாழ்வது சுதந்திரம். அந்த பிள்ளைகளை காப்பாற்றி தரும்படியாய அவைக்குரிய ஆசீர்வாதங்களை இவக்குரிய ஆசீர்வாதங்களை நிரப்பி தீர்காயுசை கட்டளிடும்படியாய கர்த்தரை வரும் வரைக்கும் ஹல்லேலூயா இந்த தரிசனத்துக்குள்ளே கடந்து செல்ல உடமான பலப்படுத்தும் பண்படுத்தும்.
ஸ்தோத்திரம்
ஹல்லேலூயா ஆசீர்வதிக்கும்படியாய் மகிமையானவரை குலமாய் ஆயத்தப்படுத்தும்படியாக ஜெபிக்கிறோம்.
ஸ்தோத்திரம்.
இயேசுவின் நாமத்தில் கெஞ்சி கேட்கிறோம் பரிசுத்த பிதாவே, ஆமென்.
ஆமென்.
God bless you.
ம்.
Hallelujah.